எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவனுக்கு 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயங்கள் இருக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் 4 நட்சத்திர பாதங்களையும், பூராடம் 4 நட்சத்திர பாதங்களையும், உத்திராடம் முதல் நட்சத்திர பாத்தியும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்? அதாவது கடந்த காலங்களில் பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி, 2ஆம் இடத்துல செவ்வாய், 4ஆம் இடத்துல ராகுவும் சூரியனும். ஸோ கிரகங்களை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் சாதகமான விஷயங்கள் பெருசா நடக்கல அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டமாச்சும் நம்மளுக்கு வாழ்க்கையை மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பா ஒரு மாற்றத்திற்கான ஒரு முதல் படியா இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லணுங்க. ஏன்னா இந்த மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க. குரு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். அவர் 6ஆம் இடத்துல மறைந்தாலும் கூட கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்களை கொடுப்பார். ஏன்னா ராசி அதிபதி அவர் தான். அது மட்டும் இல்லாம குறிப்பா சனியினுடைய பார்வையை விட்டு விலகிறது, கஷ்டங்கள் உங்களை விட்டு விலக போகுது அப்படின்றது அர்த்தம். இதனால் வரைக்கும் இருந்து வந்த ஒரு குழப்பமான ஒரு மனநிலை கண்டிப்பா மாறும். எண்ணங்கள் தெளிவா இருக்கும், சிந்தனை தெளிவா இருக்கும், மனக்குழப்பங்கள் கண்டிப்பா விலகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது. நல்ல ஒரு வண்டி வாகன வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். புதிதாக வாகனம் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் சாதகமா இருக்குங்க. அதே மாதிரி புதிதாக வீடு கட்டுறதுக்கு அல்லது வீடு வாங்கி விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பா இந்த மாதத்துடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவும் புதனும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில சேர்ந்திருப்பாங்க. இந்த குரு புதன் சேர்க்கை மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்ல ஒரு உறுதுணையா, நல்ல ஒரு ஊன்றுகோலா கண்டிப்பா இருக்குங்க. படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை சந்திக்க போறீங்க வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுல வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு நல்ல செய்தி தேடி வர்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வை செய்யறது. சுய தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது சொந்தமா ஒரு தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணுங்க. தொழில்ல ஓரளவுக்கு ஒரு ஏற்றத்தை பார்க்கின்ற ஒரு காலகட்டமா தான் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதி இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 3ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்காங்க.
இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா மற்ற ராசியை விட உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், அதாவது அந்த வெற்றியை குறிக்கின்ற இடம். ஸோ அந்த இடத்துல சனியும் செவ்வாயுமான இரண்டு பாபர்கள் போய் சேர்ந்திருக்கிறது கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றியை கொடுக்குங்க. எடுத்த காரியத்துல ஒரு சில தடைகள் முதல்ல வந்தாலும் கூட இறுதியில நீங்க தான் ஜெயிப்பீங்க. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துல நீங்க ஈடுபட்டாலும் அந்த விஷயத்துல முழுமையா நீங்க வந்து உங்களை வந்து தியாகம் பண்ணி உங்களை ஈடுபடுத்தி நீங்க அந்த விஷயத்தை செய்யும் போது கண்டிப்பா அது எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அந்த விஷயத்தை உங்களால அச்சீவ் பண்ண முடியும். உங்களோட கோலை நீங்க ரீச் பண்ண முடியும் இந்த காலகட்டத்துல. அதுதான் முக்கியமான விஷயம். நீங்க உங்க வாழ்க்கையில இப்ப வந்து ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணிட்டு எதை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா அதை அச்சீவ் பண்ண முடியும் உங்களால இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கூடிய குரு பகவான் ராசியை பாக்குறது இன்னும் சிறப்பு தான். என்ன இருந்தாலும் ராசி அதிபதி ராசியை பார்க்கிறார். மனம் ரீதியா பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா இருக்கு. ஒரு குழப்பங்கள் விலகும், ஒரு தெளிவான ஒரு சிந்தனை கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆறுக்குடையவன் நாலாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கனால ஒரு சுப விரயம் கண்டிப்பா உண்டு. கடன் வாங்கி வீடு வாங்குறது, கடன் வாங்கி நிலம் வாங்குறது, கடன் வாங்கி வண்டி வாங்கின வாங்க சுத்தி வந்து அமைச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பாங்க. ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் கூடி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் அமர்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பா கொடுக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை கண்டிப்பா தீரும். அது மட்டும் இல்லாம இந்த காலம் ரொம்ப நாளா வந்து வராம இருந்த பணம் தற்போது கைக்கு வந்து சேரும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாகி அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாம் கால தாமதம் ஆயிட்டு இருக்கோ அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்க போறோம்னா கண்டிப்பா இப்ப நீங்க எடுக்கும் போது உங்களுக்கு சாதகமா ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அப்போ பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல மறைந்த செவ்வாயோட கூடியிருக்கிறது. கொஞ்சம் பேசுகின்ற வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் தேவை. அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க. எங்க எப்படி பேசணும் கொஞ்சம் தெரிஞ்சு பேசுங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியே பேசாதீங்க இந்த காலகட்டத்துல. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்க ஒண்ணு சொல்ல போய் அது ஒரு வேற ஒரு விஷயமா கன்வே ஆகும் இந்த காலகட்டத்துல. அப்போ நீங்க வந்து கொஞ்சம் தெளிவா யார்கிட்ட எப்படி பேசணுன்றத கொஞ்சம் அதை தெளிவா படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கிறது. இந்த அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை செய்யற இடத்துல ஒரு சில சலிப்பை கொடுத்தாலும் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் ரொம்ப வலுவா இருக்குங்க. ஐந்தாம் அதிபதி 3ல மறைந்திருந்தாலும் கூட குருவும் சூரியனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தன்மையில நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வந்து கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வழியில இருந்த கவலைகள் தீரும். உங்க குழந்தைகள் வந்து சரியா படிக்க மாட்டாங்கன்ற ஒரு கவலை இருக்கா? இன்னும் திருமணம் ஆகலன்ற ஒரு கவலை இருக்கா? ஒன்றும் லைஃப்ல செட்டில் ஆகலன்ற ஒரு கவலை இருக்கா? கண்டிப்பா அந்த கவலைகள் ஓரளவுக்கு தீரக்கூடிய சில வழிகள் வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கும். அவனோட வாழ்க்கையில ஓரளவுக்கு செட்டில் ஆகிறதுக்கான விஷயங்கள் கண்டிப்பா அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 5ஆம் இடம் ரொம்ப வலுவா இருக்கு இந்த காலகட்டத்துல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறது இந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ENT சம்பந்தப்பட்ட காது, மூக்கு, கண்ணு, ஸோ இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல கொஞ்சம் நீங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமா அமைஞ்சு முடியுங்க. அப்ராட் போறதுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா ஒத்துழைப்பு செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவு பார்க்கும்போது இந்த காலகட்டம் இந்த மாதிரிய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை தேடி வந்து கொடுக்கும். நிறைய மாற்றங்கள் நடக்கும். மாற்றத்துக்கான ஒரு முதல் படியா இந்த மாதம் கண்டிப்பா இருக்க போகுதுங்க. மேலும் அடுத்து மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். 6ஆம் இடத்துல குரு பகவான் போய் மறைந்தாலும் கூட அவர் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். அப்ப 2 10 வலுக்குது அந்த இடத்துல. ஸோ எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா மே மாதத்துல இருந்து வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஒரு முன்னேற்றத்துடைய முதல் படியா இந்த மாதம் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த மாதம் குறிப்பா 2 நபர்களால் அவர்களுக்கு ஆதாயங்கள் கண்டிப்பா கிடைக்கும், நல்ல விஷயம் நடக்கும். அது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக உங்க பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில, உங்க குழந்தைகள் சார்ந்த வழியில உங்களுக்கு நல்ல விஷயங்கள், அவங்களால அதிர்ஷ்டகரமான விஷயங்கள், அவங்களால ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயம் நடக்கும். அவங்களுடைய கனவுகள் இந்த காலகட்டத்துல பூர்த்தியாகும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், உங்க தந்தை, தந்தை வழி உறவுகள் சார்ந்த வழியில ஒரு சில லாபங்கள், ஒரு சில அதிர்ஷ்டகரமான விஷயம் நடக்கும். அப்படி தந்தை இல்லாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குரு வயதில் இருக்கக்கூடியவங்க, வயதுல மூத்தவங்களால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில அவங்க மூலமா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி இரவு 8:40 மணி முதல் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி காலை 7:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம நாட்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் சந்திரன் மறைந்து இருக்கிறது சிறப்பு கிடையாது தான். கொஞ்சம் வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள், மனதளவுல சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் கண்டிப்பா அதிகமா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. மனசு தெளிவா இருக்காது, எடுக்கின்ற காரியங்கள் ஒரு தடை, ஒரு தாமதமாக கண்டிப்பா இருக்கும். அப்போ முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்தா <clears throat> இந்த காலகட்டங்கள்ல தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். குறிப்பா ஏதாவது நல்ல விஷயம் பண்றீங்க, ஒரு முக்கியமான ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கான ஒரு விஷயத்த நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா இந்த நாட்கள்ல தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் 23, 24, 25ங்க. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் மற்றும் சிவப்பு. அதிர்ஷ்டம் இல்லாத நிறம் அப்படின்னு பார்க்கும்போது கருப்பு மற்றும் ஊதா கலருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.